Vallavan உங்களில் ஒருவன்.
இந்த உணவுகளெல்லாம் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க அப்படின்ட்டு டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பலவிதமான நொறுக்கு தீனிகளையும் தின்பண்டங்களையும் வாங்கி கொடுக்குறாங்க. அது குழந்தைங்க மேலே இருக்கக்கூடிய பிரியத்தில் பிள்ளைங்க கேட்குறத வாங்கி கொடுக்கணுன்ற ஆசையில் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்களே உங்களை அறியாமல் ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு டாக்டர்கள் வந்து பேரண்ட்ஸை முதல்ல எச்சரிக்கை பண்ணுறாங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸில் கொழுப்பு மற்றும் உப்பு கலோரிகள் நிறைய இருக்குது. இதை வந்து பேக்கெட்டில் அடைச்சி அந்த ப்ராடக்ட்டுக்கு ஒரு பேருன்னு வச்சு அதில் காற்று ஊதப்பட்டு அந்த காற்றும் கூட வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த நொறுக்கு தீனியை வந்து நமுத்து விடாமல் பண்ணுற அளவுக்கான ஒரு ப்ரிஸ்கிரைப் பண்ணுது பார்த்தீங்களா? இதுவே வந்து உடம்புக்கு கெடுதியான விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நூடுல்ஸ்ன்ற பேரில் பசங்க சாப்பிடக்கூடிய அந்த ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து உடல் எடை அதிகரிப்பு, இதய நோய் அபாயத்தை உண்டு பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பீஸா, பர்கர் இதெல்லாம் வந்து பதப்படுத்தப்படுது. இதை பதப்படுத்தி நீண்ட காலத்திற்கு கெட்டு போகக்கூடாதுன்ட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு எடுத்து அதை சாப்பிட்றாங்க, அதை வந்து விற்கிறாங்க, சேல்ஸ் பண்ணுறாங்க, அதை வாங்கி கொடுக்குறாங்க. அப்படின்னும் போது இது உடம்புக்கு தீங்கு விளைவிக்குது அப்படின்ட்டு டாக்டர்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே வராங்க. என்னதான் நாங்கள் டாக்டர்ஸ் எவ்வளோ விஷயங்களை சொன்னாலும் மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு இருந்தால் மட்டும்தான் எதிர்காலத்தில் அவங்களோட குழந்தைகளை அவங்க நல்ல முறையில் வளர்க்க முடியும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாங்க. நவீன உலகத்தில் இது எல்லாரும் வந்து சாப்பிட்றாங்க, நம்மளும் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு கிடைக்கிறது எதை எதையோ வாங்கி சாப்பிட்றாங்க. அதெல்லாம் இப்போ ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா, நாங்களும் நேற்று போய் வாங்கி சாப்பிட்டோம், இப்படிலாம் குழந்தைங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுகளோட பேசுகிறதெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். பாருங்கள், இது அவ்வளோ உடம்புக்கு கெடுதி. இது பெற்றோர்களுக்கு ஒரு பெரிய பேரதிர்ச்சியாக இருந்தாலும் கூட இதுக்கு காரணமே வந்து முழுக்க முழுக்க பெற்றோர்கள் தான் அப்படின்ட்டு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக சாப்பிடவே கூடாது அப்படின்ற ஒரு அறிவுரையும் கூட சொல்லிட்டு வராங்க. இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா வேறு என்னென்ன தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு யோசிக்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுங்க குழந்தைங்களுக்கு. ஹெல்த்தியான ப்ராடக்ட்ஸ்லாம் எவ்வளோ இன்னும் வந்துட்டுருக்கு, அதெல்லாம் வாங்கி கொடுங்க. அதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது உடம்புக்கு பக்க விளைவுகளை உண்டாக்குது. குறிப்பாக பெண் பிள்ளைகள் சின்ன வயசுலேயே பருவமடைதல், பருவமடைந்த பிறகு மாத விலக்கு பிரச்சனை ஏற்படுதல், இதெல்லாம் ரொம்ப சீக்கிரமாகவே நடக்குது, ரொம்ப ஈஸியாகவே நடக்குது. அது மட்டும் இல்லாமல் உடல் பருமன், தைராய்டு, பிசிஓடு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து சின்ன வயசுலேயே குழந்தைங்களுக்கு வர ஆரம்பிக்குது. இதெல்லாம் அவங்களுடைய எதிர்காலத்தையே வந்து கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. குழந்தைங்களுக்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுங்க, எள்ளு மிட்டாய் வாங்கி கொடுங்க, வேர்க்கடலை பர்ஃபி, முறுக்கு, காராசு, ஓட்டவடை இது போல் நம்ம சாப்பிட்ட ஆரோக்கியமான பொருட்களை வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வந்து பிள்ளைங்க ஆரம்பத்தில் வந்து வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் போக போக அந்த டேஸ்ட்டை வந்து பழகிக்குவாங்க. இதெல்லாம் காலப்போக்கில் அவங்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடும். பிடிக்காதுன்ற விஷயம்லாம் இந்த டேஸ்ட்லாம் கண்டிப்பாக பிடிக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்களோட வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு லைஃப்குள்ளே கொண்டு போங்க.
அவங்களுடைய வாழ்க்கையை வீணடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்கள் வந்து இதெல்லாம் வந்து சொல்லிட்டு வராங்க. சொன்ன மாதிரி பிள்ளைங்களோட எதிர்காலம் பெற்றோர்கள் கையில் தான் இருக்குது. அதனால் குழந்தைங்களோட எதிர்காலத்தை பெற்றோர்கள் வீணடிக்க வேண்டாம்.
Vallavan உங்களில் ஒருவன்.